அண்ணே கம்மா கம்மா வேலை பார்க்க போறாரு. ஆ குளத்து வேலை.
அவனுக்கு என்னன்னு தெரியல,
ஆ இது யாருக்கு குழி பறிக்க போற? எங்க நாளையத்துக்குமா?
நீங்க யாருங்க, எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, என்ன வேலைக்கு வந்தீங்க, என்ன பேச வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, என்ன நினைச்சிட்டு வந்தீங்க, என்ன வேணும் உங்களுக்கு, உங்களை யாருங்க கூட்டிட்டு வந்தது, யார் உங்களுக்கு ஏஜென்ட், நீங்க என்ன வேலைக்காக இங்க வந்தீங்க, எங்க சாப்பிட்டீங்க, எதுக்காக வந்தீங்க, என்ன எதுவும் புரியாம நீங்க வாட்டுக்கு இப்படி மம்மட்டி தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. ஓ, நீங்க ஒரு வேலை விவசாயம் இல்ல எது வாழ்க்கை வர படைக்க வந்தீங்களா, இல்ல மம்முட்டியை தூக்கிட்டு எங்க போக வந்தீங்க, இல்ல காடு கரைக்கு போக எது யாரும் வரக்கூடாது பள்ளம் தாண்டி அதுக்குள்ள போகலான்னு வந்தீங்களா, இல்ல உங்களுக்கு நீங்களே குழி வெட்டிட்டு படுத்துக்கலாம்னு வந்தீங்களா, எதை நினைச்சிட்டு இதை வேற தூக்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு? எப்பதான் பேசுவீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை வந்ததுலேருந்து நானே பேசுறேன், நானே பேசிட்டு இருக்கேன், நானே பாடுறேன், நானே ஆடுறேன், நீங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க யார் முதல்ல? இந்த மம்மட்டி எதுக்கு? யார் எது மழுங்க கிழங்குகள் ஆயிடுச்சா?
எல்லாம் உழுது போட்டுட்டு இருக்காங்க.
உழுது போடுறாங்க, உளுந்த போடுறாங்க, ஏய் உளுந்து போடுறாங்க, உளுந்த போடுறாங்க.
விவசாயம் தான் அங்கே பாருங்க.
உனக்கு இதுல என்ன வேலை? நான் தான் என்ன கேட்குறேன், நீங்க கேட்க வந்து நீங்க என்ன செய்ய வந்தீங்க நான் அதைத்தானே கேட்குறேன். அப்ப அதைத்தானே சொல்லணும்.
போ
நீங்க எப்ப எப்ப சொல்லுவீங்க நான் கேட்குறேன்.
போ இங்கிட்டு வாங்க.
மைக்க பார்த்து.
அந்த மைக்கு நேரம் போ ஓ
நான் தான் கேட்குறேன், நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு நான் கேட்குறேன். அதை சொல்றதை விட்டுப்பட்டு நீங்க வாட்டுக்கு இப்படி வள வளன்னு பேச நின்றுட்டு இருக்கிறீங்களே, என்ன அர்த்தம்?
நான் நான் பம்
நான் தான் ஒரு பொம்பளை பிள்ளை வந்ததுல இருந்து கேட்டுட்டே இருக்கிறேன், இதை எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்கன்னு நான் கேட்குறேன்.
நான் பம்
அதை சொல்லாம அப்படியே நின்றுட்டு இருக்கிறேன்.
நான் என்ன என்ன எமிசா போட்டு வந்திருக்கிறீங்க?
நீங்க என்ன வேலைக்கு வந்தீங்கன்னு அதை தான் கேட்குறேன், என்ன பேச வந்தீங்களோ அதை தான் கேட்குறேன். எதுக்காக வந்தேன்னு தெரியாம இதை தூக்கிட்டே நிக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இப்ப பைக் செட்டுக்கார போட்டு இதுல அடிக்கலான்னு வந்தீங்களா எப்படி?
ஆஹா
இல்ல பெட்டிக்கார அடிக்கலான்னு வந்தீங்களா?
ஏய்
இல்ல மிரு
ஏம்மா என்னை தூக்கி போட்டு அடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா?
இல்ல மிருதங்கார அடிக்கலான்னு வந்தீங்களா?
ஏன் இத்தனை நாள் அடி வாங்கி பத்தலையா?
நான் பேசலாமா?
நீங்க பேசுறீங்களா? நீங்க பேசுங்க, பேச வந்ததை பேசுங்க, என்ன பேச நினைக்கிறீங்களோ அதை பேசுங்க, நாட்டுக்கு நல்ல கருத்து சொல்றதுமோ அதை பேசுங்க, நல்ல விஷயத்துக்கு அதை பேசுங்க.
ஆமா. ஒரு ஒரு நான்
உங்களை பேசத்தான் முருகன் கூட்டிட்டு வந்திருக்காரு, நான் வேணான்னு சொல்லலையே. உங்களுக்குன்னு ஒரு மைக் இருக்கு, பேசுங்க. எப்ப பேசுவீங்க?
ரவுடி முண்டை ரவுடி முண்டையா இருப்பா பிறக்குதியா
எப்ப பேசுவீங்க? நீங்க பேசுவீங்க தான் நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
ஒரு பொம்பை.
பேசாம நின்றுட்டு தான் நான் என்ன சொல்ல, நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
அண்ணே ரூபி, அண்ணே மைசெட்டுக்கார எடுத்து வச்சுட்டு பேசாம சாவட்டு வெளி வெளின்னு போட்டும்.
ஏய், நீங்க யாருங்க, எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க?
ஒரு பொம்பளை பிள்ளை பொறுமையா பத்த
பொம்பளை பிள்ளை. நான் பொம்பளை பிள்ளைதாயா? நான் பொம்பளை பிள்ளைதாயா? பொம்பளை பிள்ளை என்ன பேச்சு, என்ன பேச்சு?
ஏன் சந்தேகமா இருக்கா கேளு. தள்ளி விடுங்கிறேன், கொண்டு பைபாஸை பார்த்து தள்ளி விடு. விடாதீங்க அவனை, விடாதீங்க. ஓடிடுறா, அப்படியே ஓடிடுறா. டே செவல. ஏய் விடாதீங்க, அவனை வெட்டு கொத்துக கொள்ளுக. சாமி அழைக்கிறப்ப பாடுறேன். இல்ல எனக்கு தெரியாது, அவர் பாடுவார். டேய் என்னடா இங்க போய் உங்க குடும்ப சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கங்கடா, வாங்கடா இங்க.
ஏ பப்புன் டான்ஸ் காணாமப்பா, இங்க பா.
ஏய்
ஆ ஏ நீ நம்ம குஞ்ச பிடிக்கிற?
ஏய் நீ என்னடா மைக்க வீட்டுல உழைங்கடானே இங்க வந்துகிட்டு உழைக்கிறான் இங்க பாரு.
ஹலோ,
அம்மா நீ நீ அவன் ஓசை காலி பண்ணி விட்டுறாதம்மா. அம்மா இந்தம்மா போட்டு அட்டி விட்டு.
என்ன போல எப்படி காலை வச்சுட்டு ஊத்த என்ன அக்கிரமப்படுத்த வேற நீ? என்ன இனிமேல் இந்த
அம்மா அந்த டெட் பாடியை தூக்கி மேல போடுமா. அம்மா
சோழி முடிஞ்சு.
உடியாந்துரு உடியாந்துரு, ஓடிரு ஓடிரு.
இல்லாட்டி என்ன பண்ணுவ? இல்லாட்டி என்ன பண்ணுவ?
ஆ அப்படி செய்யுங்கிறேன். தூக்கி போட்டு குத்து. ம்
எந்திரியா. ஆளே முகரை பாரு.
விடாதீங்க, கொல்லுங்கள் கொல்லுங்கள்.
என்னான்னு
ஏய் ஏய் என்ன என்னன்னு எந்திரியா பேசுவா. பேசியா? எனக்கு மைக் கொடுத்தாங்க, மைக்ல என்னத்த கிழிக்க போற?
பாத்தியா?
என்ன பாத்தியா?
இல்ல மைக்கு சரியா கொடுத்துருக்காங்க. மைக்கு சரியா.
என்ன பாத்தியான்னு கேட்டேன்.
இங்க ஏய்,
என்ன
ஏ உள்ள பார்.
பொம்பளை பிள்ளை முதல்ல பொறுமையா இருந்து பழகு. ஒரு பொம்பளை பிள்ளை வாய் இருக்கும். என்னப்பா என்ன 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 கேட்ட? இல்லை என்னப்பா என்ன கேட்ட? ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, எப்படி வந்தா, எங்க வந்து?
நான் அதான் கேட்டேன், ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, என்ன வேலைக்கு வந்தா, என்ன மசுரை புடுக்க வந்தியா, உனக்குலாம் என்ன இருக்கா, மண்டை இருக்கா, மண்டை மூளை இருக்கா, மூளை அறிவு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, ரெட்டை இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, சத்திரம் இருக்கா, பத்திரம் இருக்கா?
ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு வாய் பேச இப்ப நீனும் பேசி நானும் பேசி பார்க்கணுமா?
அடங்கோத்தா குண்டா விட உனக்கு
நானும் போட பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ரோட்ல ஆடுற பாடுற ஏதோ வேறு நானும் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க.
பேசட்டும், பேச்சுக்கு பேச்சு பாத்துக்கலாமா?
இப்போ பாப்போமா?
ஐயோ, உன்னோட தொண்டையா கோமால என்னோட தொண்டையா பாத்துக்கோ
இங்க இங்க ஓன் தொண்டை தொண்டைங்கிற பார்த்து போறோம். இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பொறுமையா இருக்கு.
பாத்துக்கலாமே. ஒரு ஆம்பளை பிள்ளை வந்தவா போனமா பேசுறமா ஆண்டமா பேண்டமா ஒரு பொம்பளை பிள்ளை வந்து பேசுறமா அதோட மட்டும் ஓட்ட வர சுத்தி வரத்துக்கு வந்துட்டு நீ வாடு பேசிட்டு இருக்கா.
நானு நானே போனா பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ரோட்ல பிள்ளை என்ன பண்ணி எது வந்துருக்கா, எப்படி வந்திருக்கா, என்ன வந்திருக்கா, எதுக்கு வந்திருக்கா, ஓடி வந்திருக்கா, போன வந்திருக்கா, தலை வந்திருக்கா, சல்வார் வந்திருக்கா, சல்வார் வந்திருக்கா, சாப்பிட்டா உட்காந்தா ஓடியா உட்காந்தா போற முடியாது அந்த கால் குத்து அரை கால் என்ன கத்து எப்படி எதுக்கு வந்தா, என்ன வந்திருக்கா, எதுக்கு வந்தா, என்ன வந்திருக்கா, அப்படியா இப்படி ஆத்திரமா முத்திர முத்திரமா சாத்திரமா எப்படி வந்தா எதுக்கு வந்த பேசு லூசு முட்டை பேசு.
நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து எனக்கு பேசிட்டு இருக்கேன். நானும் என்ன பேசுறது தெரியாம பேசிட்டு இருக்கேன். நீ எதுக்காக வந்த தெரிய மாட்டேங்குது. உனக்கு மண்ணு இருக்கா, மண்ணு இருக்கா, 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 மாடு இருக்கா, சூடு இருக்கா, சோடு இருக்கா, மேல இருக்கா. ஹலோ ஹலோ ஹலோ, என்ன பேச சொல்ற? உனக்கு என்ன
தம்பி
அவுக்கா போட மாட்டேன், நீ பைக்க போட்டுன்னு நான் கேட்கிறேன்.
நெருப்பு நெருப்பு.
நானு அதாவது நம்மளை சுமந்தது பத்து மாசம் தாயி சுமந்தது பூமாதேவி.
இல்லங்க இல்ல, நீயா நானான்னு பாத்துக்கோமியா.
ஏய் ஆமா ஆமா கதை
பொம்பளை பிள்ளை பொறுமை பேசிட்டு இருக்கிறேன். என்ன நினைச்சிருக்கீ? நானே போனா போது பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ரோட்ல ஆடுற பாரு பாக்கிறேன்.
ஆ கதை ஆ கதை ஆ கதை
ஏமா இவ்வளவு பேசுறிய, இது என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இந்த இடத்துல உங்க நாலு பேர் வச்சிருக்காங்க, நான் ஆட்டக்கார பொண்ணு. நீங்க யாருங்க?
நான் ஒரு ஆட்டக்கார பையன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து,
ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு பேரும் சேர்ந்து
ஆ
மைக்க புடுங்குங்க.
நாலு பேரும் நாலு பேரும் சேர்ந்து வாண்டி புடுங்குங்க.
ஒரு பொம் இங்க பாரு, ஒரு பொம்பளை பிள்ளை குடும்பம் ஓட்டுற பொம்பளை பிள்ளை பொறுமையா பேசி பழகணும். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய் இவ்வளவு இருந்தாலும் குடும்ப அட்டை தரித்திரம்னு அர்த்தம் தெரிஞ்சுக்க.
ஒரு ஆம்பளை இவ்வளவு அகங்காரத்துல ஆடினாலும் இந்த குடும்ப அட்டை தரத்திரியம்.
என்ன ஏன்னா பொம்பளை பிள்ளை பொறுமையா இருந்து பழகுமா. என்னம்மா ரொம்ப சடுவால பேசிட்டு இருக்கிற, என்னம்மா சட்டமா பேசிட்டு இருக்கிற?
ஏங்க நான் ஆட்டக்கார பொண்ணுங்க.
நான் ஒரு ஆட்டக்கார பையன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோமா?
ஓடுமானைக்கு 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 அடி ரோட்டோர விட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிய ரோட்டோர வெட்டுக்காரி,
இவ ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிய ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசா பூ சேலக்காரி,
அடிய ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசா பூ சேலக்காரி,
நான் கட்டுமா போகட்டுமா,
நான் கட்டுமா போகட்டுமா,
அடி என்னை எதிர்த்து நிக்கிறேன் இவ சிவத்த குட்டி,
அடி ஏத்து நிக்கிற சிவ சவத்த குட்டி,
அடி என்னை எதிர்த்து நிக்கிற இவ சின்ன குட்டி துத்த குட்டி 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 குட்டி.
இவ ஏத்து நிக்கிற குட்ட குட்டி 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 குட்டி,
அடி வாடிக சபத்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்கவல்லே,
அடி வாடிய சவத்த உள்ளே ரொம்ப நாளாக உறக்கவள்ளி,
வாகான ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்,
வாகான ஆல மரம் ஆல மரம் அடி ஆல மரம்,
நீதா டான்ஸு அருமை அருமை. அடிவாகானே ஏ ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம்
அடி உங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
அடி தன்னே நன்னானே உங்கதானே நன்னானே.
அடி விழுத விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி கீழறங்கி
ஏ ஏ விழுத விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி உங்க கீழறங்கி. அடி விழுத விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி.
அந்த கம்மக்கார அந்த கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா எங்களை கண்டுக்காம போறவள என்னத்தா.
அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா எங்களை கண்டுக்காம பொறி அடி என்னாத்தா.
இந்த பாருடே சும்மா அடி கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறவள என்னத்தா.
அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம பொறி ஏழை என்னாத்தா. இந்த கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம பொறி ஏழை என்னாத்தா. ஓரா ஹே ஹே
ஏ கேதுணி பிடிச்சாவே சாமி நின்ற முடியா.
ஆ
அந்த கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா அடி கண்டுக்காம போறவளே என்னத்தா.
அந்த கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம போற வலை என்னாத்தா. ஹே ஆ ஏய் ஆ அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம ஒரே வலை என்னாத்தா.
அடிபட்ட போட்டு காரி வளர்த்து கொண்ட காரி
அடி வட்டப்பட்டு காரி வல்லது கொண்டா காரி.
அடி கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்டு கொண்ட மேல போட்டு
அடே கொண்டா மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு.
அடி கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
நீ குண்டா மேல குண்டா போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு புள்ள ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு புள்ள ரவுண்டு கொண்ட மேல போட்டு
மேல கொண்ட ஓட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு. ஏய் ஏய் அண்ணே அண்ணே ஒண்ணு அண்ணே அண்ணே கொண்ட மேல அண்ணே அண்ணே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுண்ணே, நல்லா சொல்லுண்ணே, மேலே ஏறி பண்ணு. ஆ என்ன நாக்கு போய் தள்ளுதா? அண்ணே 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 நாக்கு வெளியே வருதுண்ணே. அண்ணே ஆசை தம்பி செத்து போயிட்டியா? ஐயோ என்ன நாக்கு வெளியே வந்துருச்சே. ஏமா ஐயா ஏம்மா வெளியில வெளியே உள்ள உள்ள தள்ளுமா உள்ள தள்ளுமா நாக்கு. ஆஹா இருக்குதுமா.
அது வந்து வேற மாதிரி லெவல். நீ வேற நீ வேற பேச மாதிரி என்ன பரவாயில்லமா, நல்லா வரிய ரொம்ப பாருங்க.
சரி
இன்ன வரையும் அன்னை பண்ணல உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா?
தோணுச்சுன்னா என்ன மூத்திரமா?
மூத்திரமா?
ஏம்மா தோணுச்சுன்னா வேற தோணுதா?
ஏய் லூசு அப்பா
வேற என்ன வீட்டுக்கு போகணும்னு தோணுதானே கேக்குறியா?
ஆ
இல்லம்மா, வேற ஏதாவது உங்களை பார்த்து ஒரே காதல்.
வந்த கதல சொல்லு, ரியலா சொல்லணும்.
ஆ சாதியா செய்வோமா?
ஆ என்ன நாக்கில் எதுவும் பூத்துருச்சா பெசரு?
இல்லையா பத்தக்கிற படுத்த மாதிரி போடுற மணிக்கு போடுமா?
எப்படி? ஆ போட போட.
ஆ போட்டது பத்தல.
பத்தலையா?
ஓகே போடுமா? ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். ஆடி ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன்.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை கைபிடிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி உன்னை கைபிடிச்சேன்.
அடி ராசாத்தி ராசாத்தி ஒண்ணு எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன்.
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்தே வாங்கி வந்தேன், மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்தே வாங்கி வந்தேன். ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே ராணி
அடி ராப்பகலா கண் முழிச்சே ராணி ஒண்ணு கை பிடிச்சே. சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேனே உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேனே உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை
ராப்பகலா கண் முழிச்சே ராணி ஒண்ணு கை பிடிச்சே. வண்டாடும் சோலையில வண்டு வந்து மேயிலே,
வண்டாடு சோலையிலே வந்து வந்து அடையிலே,
அடி வந்தாடும் சோலையில வண்டு வந்து மேயில, வந்தாடும் சோலையில வண்டு வந்து நிக்கையில, வண்டு வந்து நிக்கையில வடிவழகு காண வந்து, வண்டு வந்து நிக்கையில வடிவழகு காண வந்து.
வந்து வந்து அடையிலே வடிவழக காண
ராசாத்தி
ராசாத்தி அடி ராசாத்தி உன்னை எண்ணி.
ஒண்ணு எண்ணி ராப்பகலா கண்முழிச்சே, ராப்பகலா கண்முழிச்சே ராணி ஒண்ணு கை பிடிச்சே, ராப்பகலா கண்முழிச்சே ராணி ஒண்ணு கை பிடிச்சே.